அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், தடம் பதித்து செல்வோம் என்ற தலைப்பிலே உங்களுக்கு சில செய்திகள் சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா தன் திருமறையிலே முப்பத்தி ஆறாவது சூறாவான சூரத் யாசீனிலே பன்னிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் செய்தியை கொள்கிறார். வலக்துபு மா கத்தமு வ ஆசாரம் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். அவர்கள் எதை முற்படுத்தினார்களோ அதையும் நாம் எழுதுகிறோம். அவர்கள் எதை பிற்படுத்தினார்களோ அதையும் நாம் எழுதுகிறோம். அனைத்து விஷயங்களும் விளக்கமான பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இந்த வசனத்துக்கு அறிஞர் பெருமக்கள் இரண்டு வகையான விளக்குகள் எழுதுகிறார். தஃசீர் இப்னு கசீரிலே இந்த வசனத்துக்கு இரண்டு விளக்குகள் எழுதுகிறார்கள். முதல் விஷயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த நற்செயல்களை செய்தோமோ அதுவும் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆசாரமும் என்ற வார்த்தைக்கு இரண்டு விளக்கம் இருக்கிறது. ஆசாரம் என்றால் அவருடைய அடிச்சுவடுகளை, பாதத்தின் தடங்களை நாம் எழுதுகிறோம் என்பது அர்த்தம். ஆசார்னால இது சொல்லுவாங்க, நம்ம கால் வைக்கிறோம் இல்லையா, அந்த கால் வைக்கிற அந்த ஸ்டப்பினுடைய அந்த பதிவுக்கு சொல்வார்கள். அப்ப அவருடைய அந்த காலடி சுவடை நாம் எழுதுகிறோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதர் ஒரு நற்காரியத்தை செய்கிறார், அந்த நற்காரியமும் பதிவு செய்யப்படுகிறது, நன்மையாக பதிவு செய்யப்படுகிறது. அதே நேரத்திலே அந்த நற்காரியத்தை செய்வதற்காக வேண்டி செல்கிறார் இல்லையா, அந்த செல்கின்ற அந்த பாதத்தின் சுவடுகள் அதுவும் நன்மையாக பதிவு செய்யப்படுகிறது.
ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமதியில ஒரு ஹதீஸ் வருகிறது, இந்த அஹாகுல் முஸ்லிம அவு ஜாரஹு, ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனை நோய் நலம் விசாரிக்க செல்கிறார். தன்னுடைய சகோதரனை கூட பிறந்தவராக இருக்கிறது மட்டும் இல்லை, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமான சகோதரை நோய் நலம் விசாரிப்பதற்கு செல்கின்றார். அவு ஜாரஹு, அதில் அவர் நல்லா இருக்கார், சும்மா நல்லா விசாரிக்க போறார் அப்படின்னா, காலல்லாஹ் வஸ்ஸவஜ, அல்லாஹ் கூறுகிறார், தாப வ தாப மம்ஷாக்க, நீ மனம் பெற்று விட்டாய், வத்திபுத்த மம்ஷாக்க, உன்னுடைய நடையும் மனம் பெற்று விட்டது என்று அல்லாஹ் வாழ்த்துறை வழங்குகிறார். நீ பாக்கியசாலி மட்டுமல்ல, அந்த பாக்கியமான காரியத்தை செய்வதற்காக வேண்டி நீ செல்கிறாய் இல்லையா, உன்னுடைய நடையும் பாக்கியமானது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் தன்னுடைய வீட்டிலிருந்து தொழுகைக்காக வேண்டி உது செய்து விட்டு வருகிற நேரத்திலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் பாரமாக ஒரு நன்மை பதிவு செய்யப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஆசார்ன்னு சொன்னா நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்காக செல்கிற நேரத்திலே அந்த நற்காரியத்தினுடைய நன்மை மட்டுமல்ல, அதற்காக நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு இட்டுக்கும் அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்கிறார். அதன் காரணமாகத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பனு சலமா என்ற கூட்டத்தார்கள் என்ன செஞ்சாங்க, மஸ்ஜித் நபவிக்கு தூரமா இருந்தாங்க. அப்ப அவங்க யோசிச்சாங்க, நம்ம பள்ளியை விட்டு ரொம்ப ரொம்ப தூரமா இருக்கும், நம்ம பள்ளி பக்கத்திலே வந்துடலாம் என்பதாக அந்த கூட்டத்தார் முடிவு செய்யறார். பள்ளி பக்கத்துல வந்துட்டோம்னா துணைக்கு டக்குன்னு வந்துடலாம்ல என்பதாக யோசிக்கிறார். ரொம்ப யோசிச்சு அவங்க தங்களுக்கு மத்தியில் அந்த பேச்சுவார்த்தை நடக்கின்றது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு வருகிறது. இந்த பனு சலமா கூட்டத்தார்கள் வீடு ரொம்ப தூரமா இருக்கிறதுனால பள்ளி பக்கத்துல இருக்கிறதா நினைக்கிறாங்க, அப்ப துணைக்கு டக்குன்னு ஓடியாந்துடலாம்ல என்பதாக யோசிக்கிறார்கள் என்ற செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு வருகிறது. பெருமானார் கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள். அவர் ஆம் என்பதாக சொன்னார். இப்ப பெருமானார் சொன்னாங்க, யா பனி சலமா, பனு சலமா கூட்டத்தார்களே, தியாருக்கும் உங்களுடைய வீடுகள் அங்கே இருக்கட்டும், உங்களுடைய வீடுகள் அங்கே இருக்கட்டும். துக்தப ஆசாரக்கும், உங்களுடைய அடிச்சுவடுகள் எழுதப்படுகிறது என்பதாக பெருமானார் சொல்வாங்க. நீ அங்கே இருங்க. ஏன்னு சொன்னால் நீங்க தொழுகைக்காக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்களும் எண்ணப்படுகிறது. தொழுகை எண்ணப்படுகிறது என்பது மட்டுமல்ல, அந்த எட்டுக்களும் எண்ணப்படுகிறது என்ற வார்த்தையை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு தடவை கூறியதாக முஸ்லிம் ஷரீஃபினுடைய அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆசார் என்று சொன்னால் நாம் ஒரு நற்காரியத்தை செய்கிற நேரத்திலே நாம் அதற்காக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்களும் பதிவு செய்யப்படுகிறது, இந்த நற்காரியம் பதிவு செய்யப்படுகிறது என்பது ஒரு செய்தி.
ஆசார் என்ற வார்த்தைக்கு இரண்டாவது விளக்கம் கூறுகிறார்கள். நாம் இந்த உலகத்திலே இரண்டு வகையான நன்மைகளை நாம் செய்து பழக வேண்டும். ஒன்று, நாம் வாழும் காலத்திலேயே செய்யக்கூடிய சில காரியங்கள், வாழும் காலத்திலேயே பலன் தரக்கூடிய சில காரியங்கள். அது என்ன? உதாரணமாக நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம். அல்லது வாழும் காலத்திலேயே சில மக்களுக்கு நாம் உதவி செய்கின்றோம். அவருக்கு பசிக்குதுங்கிறாரு, அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம், அவருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்போம். இதே மாதிரி நாம் வாழும் காலத்திலேயே பயனளிக்கக்கூடிய சில காரியத்தை நாம் செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதோ நிறுத்திவிடக்கூடாது. ஆசார் என்று சொன்னால் எழுதுகிறார்கள், நாம் இந்த உலகத்தை விட்டும் மறைந்ததற்கு பிறகு நன்மை தருவது மாதிரியான காரியத்தை நாம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாலும் கூட அந்த காரியம் இந்த உலகத்தில் நடைபெற வேண்டும். அது மாதிரியான காரியத்தை நாம் செய்துவிட்டு நாம் சென்று விட்டால் அந்த நற்காரியம் இந்த உலகத்தில் நடைபெறும் காலமெல்லாம் நமக்கு நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. அதைத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஆயிரத்தி பதினேழாவது ஹதீஸ் ஷோபா ராவுத் அறிவிக்கிறாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன், யார் இந்த உலகத்திலே ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்டு சென்று விடுகிறாரோ, ஒரு நல்ல காரியத்துக்கு பலிகான் பலி காண்பித்து விட்டு செல்கிறார், நல்ல காரியத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிருக்கார் அப்படின்னா பெருமானா சொல்லுவாங்க, காரணகு அஜ்ருஹா, அந்த நற்காரியத்தினுடைய நன்மை அவருக்கு கிடைக்கும். வாஜ்ரு மன் அமில பிஹா மின் பாதிஹி, அவருக்கு பின்னால் அந்த நற்காரியத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய நன்மை இவருக்கு கிடைக்கும். இவருக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் காரியம் வாங்கினாங்களோ வரிசை நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும், எல்லாரும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கும், எல்லோருக்கும் நட எல்லாத்துக்கும் கிடைச்சிட்டே இருக்கும். இந்த செயின் லிங்க்னு சொல்லுவாங்களா இல்லையா, அது மாதிரி சொல்லிவிட்டு பெருமானா சொல்லுவாங்க, மின் கைரி ஐயம்குஸ மின் உஜூரிஹிம் ஷைஆ, ஆனால் யாருடைய நன்மை அல்லாஹ் தஆலா குறைக்க மாட்டான். அதே போல பெருமானார் அந்த ஹதீஸின் தொடர்பு சொல்வாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யாத்தன், யார் இந்த உலகத்தில ஒரு பாவத்திற்கு வழிகாண்பித்து விட்டு சென்று விட்டாரோ, ஒரு பாவத்திற்கு வழிகாண்பித்து விட்டு சென்று விட்டாரோ, கான லஹு கான அலைஹி விஸ்ருஹா, அவருக்கு அதன் பாவம் ஏற்படுகிறது மட்டுமல்ல, வ விஸ்ரு மன் ஆமில பிஹா மின் பாதிஹி, அவருக்கு பின்னால யாரெல்லாம் அந்த பாவத்தை செய்கிறார்களோ எல்லோருக்கும் அந்த பாவங்கள் தொடராக பதிவு செய்யப்படுகிறது. மின் கைரி யன்குஸ மின் அவ்ஸாரி ஷைஆ, யாருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா குறைக்க மாட்டான். அப்ப இந்த உலகத்திலே நாம் இரண்டு வகையான நற்காரியத்தை செய்ய வேண்டும். ஒன்று, நாம் வாழும் காலத்திலேயே பயனளிப்பது மாதிரியான காரியத்தை செய்யணும்.
அவர் என்ன செய்யறாரு? வணக்கங்கள் மட்டுமல்ல, நான் கூட சொல்றது மாதிரி ஒருத்தர் செய்யறாரு, பசிக்கிறாரு, சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஒரு ட்ரெஸ் கேட்கிறாரு ஒருத்தவங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். இது நிகழ்காலத்தில் நமக்கு பயன் தரக்கூடிய காரியங்கள் செய்யணும். நம்ம பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம், நம்ம அதை முடிஞ்சதா பக்கத்துல உள்ள ஒரு ஏழை எளியவங்களுக்கு என்ன அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். பெருமானார் சொல்லுவாங்க, அடுத்தவருக்கு ஆடை வாங்கி கொடுக்கிற நேரத்திலே அந்த ஆடை அவருடைய உடம்பில் இருக்கும் காலமெல்லாம் இவருக்கு பாதுகாப்பு கிடைப்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால வாங்கி கொடுக்கிற ஆடை நம்ம உடுத்துற மாதிரி ஆடையாது. சா கொடுக்கக்கூடிய உணவு நாம் சாப்பிடுகின்ற உணவை கொடுக்க வேண்டும். இது ஒன்று. அப்ப வாழும் காலத்திலே நன்மை தருவது மாதிரி சில காரியத்தை செய்யும். அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு நாம் விடைபெறுகிற நேரத்திலே நமக்கு நன்மையை தருவது மாதிரியான சில காரியத்தை செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். அதுதான் ஆசார் அல்லாஹ் சொல்றான். ஆதா ஆசார்னு சொன்னால் நீங்கள் தடம் பதித்து விட்டு செல்லுங்கள், உங்களுடைய தடத்தை மீது அடுத்தவன் நடந்து வர வேண்டும். நம்ம இந்த உலகத்தை விட்டு நான் போயிட்டேன், நான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன், நான் போய்விட்டாலும் கூட சென்று விட்டாலும் கூட தொடராக அந்த காரியங்கள் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே ஒரு பங்களிப்பை செய்துவிட்டு நாம் செய்ய வேண்டும், செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்கள் எது? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அபூ ஹுரைரா அறிவிக்கிறார், முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸ் சொன்னாங்க, இதா மாத்த இப்னு ஆதம், ஒரு ஆதமுடைய மகன் மூத்தாய் விட்டார், ஒரு மனுஷன் மூத்தாயிட்டானா, இன்கத்தா அமலுகு, அவருடைய எல்லா அமல்களும் அதோடு முடிந்து விடுகின்றது. அவருடைய எல்லா அமலும் அதோடு முடிச்சு. இவர் செஞ்சாரு, உதாரணமா ஒரு மனுஷன் போய் இப்போ இப்போ மூத்தாயிட்டாரு, லோகர் தொழுவாரா? தொழுவ மாட்டார், அந்த நன்மை ஒரே கிடைக்காது, சாற்று க்ளோஸ் முடிச்சு. ஆனா இல்லாமல் சராஸ் மூன்று விஷயங்களை தவிர, அந்த மூன்று விஷயங்கள் இவருடைய மௌத்துக்கு பிறகு என்ன செய்யற, அவருக்கு நன்மை கிடைத்துக் கொண்டிருக்கும். இவர் செய்யல, ஆனா மற்றவரை செய்வதற்கு இவர் காரணமாக ஆகிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால அந்த மூன்று காரியங்கள் இந்த உலகத்தில் நடைபெறுகிற நேரத்திலே அது நன்மை இவருக்கு கிடைக்கிறது. பெருமானார் சொல்லுவாங்க, மின் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயனளிக்கக்கூடிய கல்வி என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அப்ப இவர் நாலு பேர்த்துக்கு என்ன செய்தாரு? சொல்லி கொடுத்துட்டு மூத்தா இருக்காரு. நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு மூத்தா இருக்காரு. அந்த அவர் அவங்க என்ன செய்யறாங்க? நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. பயன் பெறக்கூடிய கல்வினா இதான் கல்வியின் பெருமானா சொல்ல பயன் பெறக்கூடிய கல்வி. இவருடைய கல்வியை கொண்டு மற்றவர் பயன் பெற்றார்கள். அவங்க நாலு பேருக்கு சொல்றாங்க, அவங்க நாலு பேருக்கு சொல்றாங்க. இந்த பயன் பெறக்கூடிய கல்வி இந்த உலகத்தில் நடைபெறும் காலம் எல்லாம் இவருக்கு நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். பெருமா அதை சொல்லுவாங்க, அவ்வளதின் சாலிகின் இது உலகு, இவர் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற நேரத்திலே இவருக்காக துவா செய்யக்கூடிய சாலிகான குழந்தையை விட்டு சென்றிருக்கின்றார். மிக முக்கியமானது. நாம் இந்த உலகத்துக்கு விடை விடைபெற்றாலும் கூட நமக்காக ஒரு துவா செய்யக்கூடிய குழந்தையை விட்டு செல்ல வேண்டும்.
பட்சம் நான் சொல்லக்கூடிய அப்படிங்கிறா, அவன் தொழுகையாளியாக விட்டு செல்வது கட்டாயம். அவன் வந்து நமக்காக வேண்டி என்ன செய்யறான், யாசின ஓதுறான், துவா ஓதுறான், ஓனாம போறான், அது வேற விஷயம். அதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஓதுவது நன்மை, ஓதக்கூடாதான். ஓதுவதுங்கிறது ஃபர்லும் இல்லை, ஓதக்கூடாதுங்கிற ஹராமும் இல்லை. அவர் என்ன செய்யறார், யாசின் ஓதுறா, துவா செய்யறார், அல்ஹம்துலில்லாஹ். இல்ல ஓதவே மாட்டேங்கிற தோஞ்சு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த குழந்தை என்ன செய்யும், தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தொழுகிற நேரத்திலே கடைசியில ஒரு துவா செய்யறான் பாருங்க, அல்லாஹ் மகஃபிர்லி வலிபாலிதைய, யா அல்லாஹ் என் குற்றத்தை மன்னிப்பாயாக, என் பெற்றோரின் குற்றத்தை மன்னிப்பாயாக என்று அவன் துவா செய்கிறான் இல்லையா, அந்த துவாவின் நன்மை அல்லாஹ் அன்ச அவன் படைச்சுக்கிட்டே இருக்கும். அதான் பெருமானார் சொல்வார். அப்ப அந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற நேரத்திலே நம்முடைய சந்ததிகளை தொழுகையாளியாக ஆக்க வேண்டும். அதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லா கட்டி முடிச்ச உடனே என்ன செஞ்சாங்க, மூணு துவா செய்யறாங்க. என்ன அது ஒரு துவா என்ன, ஆனா பிஜானி முக்கீம ஸலாவ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக்குவாக கேட்டார். ஏன் என்று சொன்னால் அந்த தொழுகை என்பது அவனுக்கு பாதுகாப்பு மட்டுமல்ல, அவனுக்கு பரக்கத்து மட்டுமல்ல, நாம் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றாலும் கூட அவன் வழிவாழை யா அல்லாஹ் என் பெற்றோருடைய குற்றத்தை மன்னிப்பாயாக செய்யா தெரியுமா, இந்த துவாவின் நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். அவன் அவனுடைய பிள்ளை தொகைக்க, அவன் அவனுடைய பிள்ளை துடைக்கிறான். சங்கிலி தொடராக இந்த பிள்ளைகள் துவா செய்யும் நேரத்திலே பெற்றோருக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் தன்மையிலே கொடுத்து கொண்டிருப்பான். அவன் மூணாவதாக பெருமானார் சொல்வாங்க, அவர் சுரக்கத்தின் ஜாரியத்தின் பாதிகி, இவர் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றதற்கு பிறகு நன்மைகள் தொடராக நடைபெறக்கூடிய அந்த நல்ல காரியங்கள் தொடராக நடைபெறுவது மாதிரியான சில காரியத்தை செஞ்சுட்டு போவார், பொருள் ரீதியான காரியத்தை செஞ்சுட்டு போறார். அப்படி செய்துவிட்டால் அந்த காரியங்கள் இந்த உலகத்தில் நடைபெறும் காலம் எல்லாம் பொருள் ரீதியான உதவிகள் செஞ்சுட்டு போயிருக்கார், உதவிகள் செஞ்சிருக்காரு. இவர் இந்த உலகத்தை விட விடைபெற்றாலும் கூட ஆண்டாண்டு காலமாக அந்த பொருள் ரீதியான காரியங்கள் நடத்தி நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதான் தான் நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபுடைய சொத்துக்களை இப்படி எழுதினார்கள். சில காரியங்கள் அப்படிங்கன்னா என்ன செய்யறது, இதாவது இதனுடைய பயன் மருத்துவத்துக்காக, ஏழை எளிய முஸ்லிமான மக்களுடைய மருத்துவத்துக்காக, கல்விக்காக என்பதெல்லாம் என்பதற்கெல்லாம் வக்ஃபு எழுதினாங்களாம். இன்னைக்கு வடமாநிலங்கள் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் வக்ஃபு இருக்கான். இந்த பல்லப்பட்டி ஹபீப் ஒருத்தவங்க பேசலாம், அப்படியெல்லாம் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. இன்னைக்கு அந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் கண்கள் காணாமல் போய்விட்டது. அல்லது நம்ம முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பெரும் தலைகள் என்ன செஞ்சாங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணாங்க. அல்லாஹ்வுடைய சாபம் தான் இந்த சட்டம் தான் அவர் சொல்றார். அப்படின்னா அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் மருத்துவத்துக்காக எழுதுனாங்க. அப்படி நிறைய சொத்துக்கள் இருக்கான் வடமாநிலங்கள். இதனுடைய பலன் மருத்துவத்துக்கு, ஏழை எளிய முஸ்லீமான மக்களுடைய மருத்துவத்துக்கு, இதனுடைய பலன் கல்விக்கு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அவர் சதக்கத்தின் ஜாரியத்தின் பாதி, அவருடைய மௌத்துக்கு பிறகு நடைபெறக்கூடிய பொருள் ரீதியான ஒரு காரியத்தை விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த நன்மையை ஒரு கிடைத்துக் கொண்டிருக்கும். அது இன்னொரு ஹதீஸ் கூட பெருமானார் சிவா விரிவா சொல்லுவான். அந்த அபூ ஹுரைரா அறிவிக்கிறவ இப்னு மாஜாவுடைய இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸ். அந்த அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல ஏழு காரியத்தை அவங்க சொல்றாங்க. அந்த ஏழு காரியத்துல மேம் செய்வோம். முதல் அந்த பயன் பெறக்கூடிய கல்விங்கிற ஒண்ணு வந்தோம். அதே மாதிரி பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய குழந்தை சொல்றாங்க பாருங்க, இன்ன மிம்மா இலஹக்குல் முஃமினு மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பாத மௌத்திஹி. ஒரு முஸ்லீம் தன்னுடைய மௌத்துக்கு பிறகு அவருக்கு நன்மை தரக்கூடிய காரியங்கள் என்னவென்றால் இல்மன் அல்லமஹு நஷரஹு, அவர் ஒரு கல்வியை கற்று அதை பிற மக்களுக்கு சொல்லிவிட்டு மௌத்தாரார் ஒண்ணு. அவர் உடலன் சாலிகள் தரக்ககு, சாலிகான குழந்தை விட்டுட்டு போயிட்டார் அவருடைய துவா ரெண்டு. இந்த சதக்கத்தும் ஜாரியான்னு சொன்னாங்களா இல்லையா, தொடராக அந்த நன்மை தரக்கூடிய அதுக்கு அஞ்சு விஷயத்தை பெருமானா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அவ முஸ்ஹபன் வர்ரசஹு, அடுத்தவர் ஓதுவது மாதிரி குர்ஆனை விட்டுட்டு வாங்கி வச்சிருப்போம். அடுத்தவர்கள் ஓதுவது மாதிரி குர்ஆனை வாங்கி வச்சிருப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த குர்ஆனை யாரு மக்கள் ஓத சும்மா வாங்கி பள்ளியாசல வச்சிடக்கூடாது. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த இடத்துல ஒரு குர்ஆன் தேவைன்னு வாங்கி கொடுக்கணும். சும்மா பள்ளியாசல வாங்கி வந்து இப்ப ஃபைதா ஆகி அவன் என்ன செய்யறாங்க, நம்ம குர்ஆன் வாங்கி கொடுக்குறோம், குர்ஆன் வாங்கி கொடுக்குறோம். அதே அவங்க ஓதுறாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் ஓதுறாங்க. இந்த குர்ஆன் இந்த உலகத்தில் ஹயாத்தாக இருந்து ஓதும் காலம் எல்லாம் வாங்கி கொடுத்தவருக்கு நன்மை கிடைக்கும், எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது மஸ்ஜித் பனாகு பள்ளி கட்டுவதற்காக ஒருத்தர் உதவி செஞ்சார். இதை சொல்லிட பெருமான சொல்லுவா, யாரெல்லாம் யார சூழல்லாம் இந்த மாதிரி பள்ளி கட்டுற அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்த எல்லாத்துக்கும் வசதி வேணுமா? இப்ப பெருமானா சொல்லலாம் சொன்னாங்க, ஒரு புறாவின் முட்டை அளவு கொடுப்பதற்கு சக்தி இருந்தாலும் கொடுங்கள், அதற்கும் பள்ளியை கட்டிய நன்மை உங்களுக்கு கூட்டிடுவா பெருமானா சொல்லுவா. அதனால நிறைய என்ன கம்மியா கொடுக்கறது அர்த்தம் இல்லை. இந்த பள்ளியை கட்டுவதற்கு என்ன செய்யற, நம்மால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறார். பெருமா சொல்லுவாங்க, இது இந்த அஞ்சு காரியத்துல மூணாவதாக சொல்லுவாங்க. பொருள் ரீதியான அஞ்சு காரியத்துல மூணாவது என்ன சொல்றாங்க, அவ வைத்தல் இப்னு சபீரி பனா, வழிபோக்கர் தங்கக்கூடிய சத்திரம் சாவடிகளை கட்டுகிறார், நிழல் குடை கட்டுகிறார். இது அவ நகரன் அஜ்ராபு, அல்லது ஆறை ஒரு என்ன மக்களுக்கு தண்ணீர் தேவையாக இருக்கிற தண்ணீர் ஏற்பாடு பண்றார். அசல்ல வந்து என்ன செய்யறாருன்னா ஆறு வெட்டுறாருன்னு அர்த்தம். ஆறு வெட்டுறாருன்னா எல்லாரும் ஆறு வெட்ட முடியாது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களுக்கு தண்ணீர் தேவை இருக்கிறது, அந்த தண்ணீர் தேவை செய்கிறார். சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, அவ சதக்க அவ சதக்கத்தல் அகரஜஹா மின் மாலிஹி வசிஹதி ஹ ஹயாத்திஹி யல்ஹகு மின் பாதி ஹஸனாத்திஹி. இதைத்தான் அவர் சொன்ன. என்னன்னா பெருமானார் அடுத்து சொன்னாங்க, பொருள் ரீதியான ஒரு வணக்கத்தை அவர் செய்திருக்கின்றார். எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், இவருடைய மௌத்துக்கு பிறகும் கூட அந்த பொருள் ரீதியான அந்த உதவிகள் நடந்து கொண்டே இருக்கும், அவருக்கு அந்த நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதனால தான் எங்க எங்க ஊர் மாதிரி கிராமங்கள் ஒன்று செய்வாங்க. என்னடா, பள்ளிவாசலுக்கு நிறைய வயல்கள் எழுதி வைப்பாங்க. பள்ளிவாசலுக்கு முன்னோர் வயல்கள் எழுதி வைப்பாங்க. ஏன்னா அந்த வயல்ல வந்துட்டு அறுவடை நடக்கிற நேரத்திலே அதன் என்ன செய்யறது, அதனுடைய வருமானம் தான் பள்ளிக்கு வரும்.
என்ன செய்வாங்க, வயலில் வச்சு மூத்தாயிருவாரு. அதை என்ன செய்வாங்க முஸ்லீம்களோ, அதை என்ன செய்ய மாற்று மாற்று சகோதரர் என்ன செய்வாங்க, அதை கொடுத்துருவா. கொடுத்து என்ன செய்வாங்க, விவசாயம் பண்ணிட்டு அது அவங்களுக்கு இத்தனை பெர்சன், இவங்க பள்ளியாசல் இத்தனை பெர்சன் வந்துடும். இதை என்ன செய்வாங்க, பள்ளியாசல் செய்வாங்க, பணத்தை சேர்த்துருவா. அப்ப இதே மாதிரி என்ன செய்யறாரு, ஒரு வயலில் வந்துட்டு என்ன செய்யறாரு, எழுதி வைக்கிறார். அல்லது ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி வைக்கிறார், காம்ப்ளெக்ஸை கட்டுறாரு, அல்லது வயல் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் எழுதி வைக்கிறார். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் ஹயாத்தாக இருக்கும் பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும் போது இவர் கடைசியாக இருந்து என்ன செய்ய, மௌத்துடைய நேரத்தில் வசதி செய்யக்கூடாது. சில பேர் செய்வாங்க, மூத்து நேரத்துல பிள்ளைகளுக்கு இருந்து இவ பள்ளிக்கு கொடுத்தா தப்பு இல்லை. சில பேர் பிள்ளைகளுக்கு கணக்கு கூட கிடைக்க கூடாதாக்காக பள்ளிவாசலுக்கு சொல்லி வச்சிடுறது, அது கெட்ட எண்ணம். அதனால ஒரு பிள்ளைகளுக்கு மத்தியிலே சங்கடங்கள் தான் ஏற்படும். அதனால் அதை செய்யக்கூடாது. இவரை வந்து ஹயாத்தாக இருக்கிற நேரத்தில், ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்திலே எந்த பிள்ளைகளுக்கு எந்த வகையான துரோகத்தையும் செய்து விடாமல் ஒரு நல்ல காரியத்துக்காக வேறு செய்கிறார், சொத்துக்களை எழுதி வைக்கிறார். அது இந்த உலகத்துக்கு பயன்பெறும் காலம் எல்லாம் என்ன செய்யுது, அந்த நன்மை இவருக்கு கிடைக்கிறதா பெருமானார் சொல்றான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இரண்டு செய்திகளைத்தான் சொல்கிறார். முதலாவது என்னவென்றால், நான் ஒரு நல்ல காரியத்தை செய்கிற நேரத்திலே அந்த நற்காரியமும் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது, அதற்காக எடுத்து வைக்கிற ஒரு இட்டுத்தொடரையாக பதிவு செய்யப்படுகிறது ஒரு விஷயம். இரண்டாவது என்னன்னா, நான் வாழும் காலத்திலேயே நமக்கு நிகழ்காலத்திலே பயன் தருவது மாதிரி சில நல்ல காரியத்தை செய்ய வேண்டும். நம்முடைய மௌத்துக்கு பிறகும் கூட நமக்கு பயன் தருவா மாதிரியான சில காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறார். இதை கேட்கும் அதை கடைபிடிக்கலாம்.
சுப்ஹான ரப்பி சுப்ஹான கலாம் நபி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.